அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உறுதி உங்களிடம் காணப்படும். உங்கள் பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியாக செய்வீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் வீட்டில் விருந்தினர் வருகையால் மிகவும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக இருக்கு. இதனால் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று செழிப்பாக உணர்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும்.
ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்களை நல்ல முறையில்
சுகமமாகவும் வெற்றியாகவும் செய்வீங்க. முக்கிய நடவடிக்கைகள் இன்று நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. பணியின் தரம் பாராட்ட பெறுவீங்க. பணிகளை அனுசரணையோடு செய்வீங்க. நகைச்சுவை உணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. அதிகமாக சேமிக்கும் நிலை இருக்கு. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. நகைச்சுவை உணர்வால் சிறப்பாக நீங்க உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. இதன் மூலம் பதட்டத்தில் இருந்து விடுபட்டு ஆறுதல் பெறுவீங்க. பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் இருக்கும். உங்களுக்கு கவலை உண்டாகும். எனவே பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும். குடும்ப பிரச்சனை காரணமாக இன்று குழப்பமான மனநிலையில நீங்க இருப்பீங்க. இது உங்கள் துணையை வருத்தமுற செய்யும்.
பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். கூடுதல் செலவுகள் காணப்படும். தந்தையின் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். நேர்மறை எண்ணத்துடனும் உற்சாகத்துடனும் இருப்பது சிறந்தது. கூடுதல் பணிகள் காணப்பட்டாலும் பணியில் வளர்ச்சி காணப்படும். கவனமுடன் நீங்கள் பணியாற்றுங்கள். இன்று உங்கள் துணையிடத்தில் பழகும்போது உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் பாதிக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கு. மன உளைச்சல் காரணமாக கால்வலியால் நீங்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பணிகளை சிறந்த முறையில் நீங்கள் மேற்கொள்வீங்க. வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. பொறுப்பு மற்றும் உற்சாகம் மனப்பான்மை உங்களிடம் காணப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுக்கு வரவேண்டிய நீண்ட கால நிலுவைத் தொகை வந்து சேரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உற்சாகமும் ஆற்றலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. நீங்கள் விரும்பியதை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். சக பணியாளர்களுடன் மோதல்கள் காணப்படும். பணிகள் கையாளும் போது பொறுமை அவசியம். உங்க துணையிடத்துல பேசும்போது கவனம் தேவை. கோபம் கொள்வதால் உறவில் நல்லிணக்கம் கெடும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. வீட்டு பெரியவர்களின் உடல் நலத்திற்கு பணம் செலுத்த வேண்டும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. விரைவில் நீங்கள் சோர்ந்து போவீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுங்கள். இதனால் உங்கள் உற்சாகம் அதிகமாக இருக்கும். பணிகள் நல்ல முறையில் நடக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள சிறந்தது. உங்கள் துணையிடத்துல சந்தோஷம் உங்களுக்கு மோதலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்த சந்தேக போக்க நீங்கள் தவிர்ப்பது நல்லது. போதிய அளவு பணம் காணப்படும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையை உங்கள் வளர்ச்சியை வழிகாட்டும். உங்கள் செயல்களில் சிறந்த முறையில் ஆற்ற அமைதியான அணுகுமுறை தேவை. ஓய்வெடுக்க முடியாதபடி பணிகள் அதிகமாக இருக்கும். பணியில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்டு பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டார உறவில நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையில் ஸ்திரத்தன்மை இருக்காது. வரவும் செலவும் அதிகமாக இருக்கு.
இன்று எந்த முக்கிய முடிவும் எடுக்க வேண்டாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலம்
ஆரோக்கியத்தை நீங்கள் தக்க வைக்கலாம்.
தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் தொடர் முயற்சிகள் மூலம் இன்று நீங்கள் வளர்ச்சியில் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. வேலை தொடர்பான பயணம் காணப்படும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு. இன்று உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான மனநிலையில் உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. அதிக பணவரவு காணப்படும். ஆன்மீக விஷயங்களுக்கு பணத்தை நீங்கள் செலவு செய்யலாம். தேக ஆரோக்கியம் நலன்கள் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் நேர்மறை எண்ணம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்கள் தேவைக்கு பயன்படும் சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியாத நிலை ஏற்படலாம். துடிப்பான நாளாக இருக்கு. கவனமுடன் செயல்பட்டால் நன்மை விளையக்கூடிய நாள். பணிகள் உறுதியுடன் எளிதாகவும் மாற்றுவீங்க. உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இன்று உங்கள் துணையிடத்தில் விருந்துகளை கலந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். மேலும் சமூக வட்டாரத்தில் கலந்து பழக முடியக்கூடியதாக இருக்குது. என்று குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. உற்சாகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து விடுங்கள்.
நீங்கள்
கவனமுடனும் விழிப்புணர்வுடனும் பணியாற்ற வேண்டும். உற்சாகமின்மை மற்றும் சோம்பல் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல பேசும்போது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். கவனமின்மை காரணமாக பண இழப்புகள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இந்த சூழ்நிலையை நீங்க கையாள வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்களில் கவனம் தேவை. எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு கவலையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும். பணியிட சூழல் உற்சாகமாக இருக்காது. பணியில் தவறுகள் நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. எனவே நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால் இன்று உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கம் கெடுக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் தெளிவாக பேச வேண்டியது அவசியம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. சில சூழ்நிலைகளை நீங்கள் பணத்தை சரியாக கையாள இயலாத நிலை ஏற்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் தொண்டை பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.